வணக்கம். நம்ம இன்றைக்கி தொடர்ச்சியாக பன்னிரெண்டாவது தமிழ் செயல் பகுதியில் தெய்வமணிமாலை இந்த பகுதியிலேருந்து அருஞ்சொல் பொருள் வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். சைவமணி பொருள் வந்து பார்த்திங்கன்னா சைவ சமயத்தின் முதன்மை கடவுள். சைவமணி வந்து சைவ சமயத்தின் முதன்மை கடவுள். சண்முகம் ஆறுமுகம் கொண்ட முருகன். சண்முகம் பொருள் வந்து ஆறுமுகம் கொண்ட முருகன். ஒருமையுடன் பொருள் என்ன? ஒரு மனதாக. ஒருமையுடன் வந்து பொருள் வந்து ஒரு மனதாக. திருமலரடி பொருள் என்ன பார்த்தீங்கன்னா மேன்மை பொருந்திய மலர் போன்ற பாதம். திருமலரடி மேன்மை பொருந்திய மலர் போன்ற பாதம். அடுத்து உத்தமர் பொருள் வந்து நல்லவர். உத்தமர் நல்லவர். உறவு பொருள் வந்து நட்பு. உறவு நட்பு. களவாமை பொருள் வந்து சேராமை. களவாமை சேராமை. பெருநெறி பொருள் பார்த்திங்கன்னா பெருமைக்குரிய வழிகள் இல்லைன்னா வாழ்வு நெறி. பெருநெறி வந்து பெருமைக்குரிய வழிகள் இல்லைன்னா வாழ்வு நெறி. அடுத்து துய்ய தூய்மையான. துய்ய பொருள் வந்து தூய்மையான. மருவு பொருள் என்னன்னா மாற்றம். மருவு மாற்றம். தர்மம் கொடை. தர்மம் பொருள் வந்து கொடை. மதி பொருள் என்னென்னா அறிவு. மதி வந்து அறிவு. அடுத்து இலக்கண குறிப்பு. தொழுக வேங்கோல் வினைமுற்று. தொழுக இலக்கண குறிப்பு வந்து வேங்கோல் வினைமுற்று. மலரடி இலக்கண குறிப்பு உவமை தொகை. மலரடி வந்து உவமை தொகை. உன்முகம் இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. உன்முகம் பண்புத்தொகை. வைத்து இலக்கண குறிப்பு வினையெச்சம். வைப்பு வந்து வினையெச்சம். வளர்த்தளம் இலக்கண குறிப்பு வினைத்தொகை. வளர்த்தளம் வந்து வினைத்தொகை. பொய்மை இலக்கண குறிப்பு தொழிற்பெயர். பொய்மை வந்து தொழிற்பெயர். அடுத்து பெருநெறி இலக்கண குறிப்பு வந்து பண்புத்தொகை. பெருநெறி வந்து இலக்கண குறிப்பு பண்புத்தொகை. களவாகை இலக்கண குறிப்பு எதிர்மறை தொழிற்பெயர். களவாகை வந்து எதிர்மறை தொழிற்பெயர். பெருமை பெறும் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. பெருமை பெறும் இலக்கண குறிப்பு இரண்டாம் வேற்றுமை தொகை. நின் கருணை இலக்கண குறிப்பு ஆறாம் வேற்றுமை தொகை. நின் கருணை வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. வீடியோ முழுமையாக ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி குரூப் எழுத போகிற எல்லாருக்குமே இது பயனுள்ளதாக இருக்கும் கண்டிப்பாக. நாளைக்கும் தொடர்ச்சியாக இந்த செயல் பகுதியிலேருந்து தெய்வமணிமாலை பகுதியிலேருந்து வினாடை நம்ம தொடர்ச்சியாக பார்க்கலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனல் பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி.